சேனலுக்கும் உங்களை அன்போடு இருக்குது. வீட்டில் இருக்க பொருளை கொண்டு நம்ம ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் கரக்கர முறு முறு ஒரு பக்கோடா பண்ணலாங்க. அதுக்கு நான் அவல் எடுத்திருக்கேன். சும்மா ஒன்று ரெண்டாக தண்ணியில் வந்து அப்படியே ஊற வச்சுருக்கேன். சும்மா ஒன்று ரெண்டாக தெளித்து விட்டுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா மத்தியானம் செஞ்ச காலிஃப்ளவர் பட்டாணி இருக்குது. அதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம், கடைசியாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ரெடிமேட் அடை மிக்ஸ், அதாவது வீட்டில் பண்ணது. அப்படி இல்லைன்னா நீங்கள் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. நான் இதை ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். அதே போல் பச்சரிசி மாவு பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடியது, டக்கு டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். ஒரு விருந்தாளி வராங்க, பசங்களுக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னா டக்குன்னு செய்யக்கூடியது. கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, காரம் எல்லாமே அதில் போட்டதால் நான் எதுவுமே சேர்க்கலைங்க. வெங்காயம் மட்டும் நறுக்கியிருக்கேன். வெங்காயம், கருவேப்பிலை முழுசாக, அப்புறம் காலிஃப்ளவர் பட்டாணி நல்லா பக்கோடா பதத்துக்கு பெசரி கொடுத்துருவோம். உப்பு சொல்ல மறந்துட்டேன், கண்டிப்பாக உப்பு போட்டுக்கலாம். நான் அடமாவுலேயும் உப்பு போட்டிருக்கேன், அதனால் நான் பார்த்துட்டு சேர்க்குறேன். அவ்வளோதாங்க. சுறுசுறுப்பாக நமக்கு வீட்டில் இருக்க மதியம் இந்த காயை வச்சு ஒரு பக்கோடா மாவு ரெடி பண்ணிட்டோம். இப்போ எண்ணெய் காய வச்சுட்டு அதை போட வேண்டியதுதான். இருக்கட்டும், பார்க்கலாம். இதில் வேணால் நீங்கள் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு பெசரி கொடுத்துங்க. தண்ணி நான் சேர்க்கலை. இப்போது போட ஆரம்பிச்சிடலாம். எண்ணெயை காய வச்சிடலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. கையில் தண்ணியை தொட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உதுத்து உதுத்து போடலாம். அவலை நான் ஊற வைக்காம தான் சேர்த்துருந்தேன். அப்படியே சும்மா தண்ணி தெளித்து ஒற்றை டைம் பண்ணியிருந்தேங்க. நல்லா வேகட்டும், பார்க்கலாம்.
அடுப்பை ஏற்றியே விட்டுருங்க. அப்பப்போ கிளறி கொடுத்துட்ருங்க. சிம் பண்ண வேண்டாம், ஹை ஃப்ளேம்லேயே வைங்க. இதில் முந்திரி பருப்பும் கலந்து விடலாம், வேர்க்கடலையும் கலந்து விட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா கிறிஸ்பியாக அடுப்பில் வச்சுருந்து வேக விட்டு எடுங்க. டக்குன்னு கலர் மாறணுன்னு எடுத்துடாதீங்க, கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. அப்போ தான் முறு முறுன்னு இருக்கும். நேரம் ஆனால் கூட அந்த நமத்து போகாது. இப்போ பார்த்தீங்கன்னா பக்கோடா நல்லா வெந்து வந்தாச்சுங்க. அவ்வளோதான், ஈஸியாக கரக்கர முறுமுறு வெஜிடபிள் கா பக்கோடா ரெடி ஆகிடுது. மத்தியானம் இந்த காய்கறிகளை பண்ணிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டும் நல்லா காலிஃப்ளவர் பட்டாணியோட ரொம்ப அருமையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக வீட்டில் இருக்க காய்கறி வச்சு அவல் வடமாவை வச்சு நம்ம பண்ணிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.